உங்களுடைய வாழ்க்கையில வந்து எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் தேவையில்லாத சோதனைகள் வந்தாலும் நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கூர்மையோடு கவனிக்கக்கூடிய ராசிகள்ல துலாம் ராசி முதன்மையாகவே இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட கலிகாலத்துல கூட ஓரளவு நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி. துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து வைங்களே, பொதுவாகவே சனி பகவான் மட்டுமல்ல, எந்த ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு வந்தது அப்படின்னா அதற்கு லட்சுமி ஸ்தானமாக கருதப்படுகிறது. அதாவது குபேர சம்பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குபேர சம்பத்து அப்படிங்கிறத வந்து எழுதி பார்க்காம உங்களுடைய வாழ்க்கையில வந்து சொந்தமாகவே சம்பாதிக்கக்கூடிய குபேர சம்பத்து அப்படிங்கிற விஷயங்களை வந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குபேர சம்பத்து என்று சொல்லக்கூடிய கொடுக்கிற சாமி கூரையை பிச்சை கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடந்த காலங்களில் தடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் வந்து விலகி மிகப்பெரிய அளவுக்கு செல்வங்கள் கொடுக்கப்படக்கூடிய காலமாக துலா ராசிக்கு சனி பகவான் அமைய போகிறார். இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உண்மையான வளர்ச்சியாக, உண்மையான மகிழ்ச்சியாக, குடும்பத்தை பொறுத்தளவுக்கு குதூகலமான ஒரு சூழலாக துலா ராசிக்கு அமைய போகுது. பொதுவாகவே ஒரு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம், ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் வந்து சரியில்லாமல் இருக்கும். ஆனால் துலா ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த பத்து பதினெண்டு வருஷங்களாகவே வந்து தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம் இருந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இந்த பனிரெண்டு வருஷ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தாங்கி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு சனி பகவான் பயிற்சியாக வர்றாரு. பயப்படாதீங்க. இருக்கிற பன்னிரெண்டு ராசிகளில் துலாம் ராசியாக உங்களுடைய ராசிக்கு வரும் பொழுது சனி பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது. அதனால இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அற்புதங்களுக்கு மேல அற்புதங்களை நிச்சயமாக கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும். மலை போன்ற துன்பங்களை பனி போல் நீக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்களை இந்த சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு.